திராவிட மாடல் ஆட்சி என்பது அனைத்து மக்களுக்குமான ஆட்சி. இங்க யாருமே போராடவே தேவையில்லை. அரசுக்கு கோரிக்கை வைத்தால் போதும். கிட்டத்தட்ட 5 லட்சம் மனுக்களை நாங்கள் பெற்றுக்கிறோம். அதனால மக்களுக்கு என்ன தேவையோ அதை குறிப்பறிந்து செயல்படுறது தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சியம். அதுதான் எங்க ஐயா மு.க. stalin எடுத்துக்கக்கூடிய சபதம் அப்படின்னு தேர்தலுக்கு முன்பாக திமுகவினர் பேசினாங்க. இன்னைக்கு அந்த திராவிட மாடல் மெல்ல மெல்ல கரைஞ்சு போய் ராமர் மாடலாக மாறிடுச்சு. அதை நம்ம சொல்லல, சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் ரகுபதி அவர்கள் தான் சொன்னாரு, எங்களுக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி வந்து ராமர் மாடல் ஆட்சி தான் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அப்படி ராமர் மாடல் ஆட்சியில மக்கள் எப்படியெல்லாம் போராடினாங்களோ, மக்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ, அப்படி இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில எல்லா பக்கமும் போராட்டமாக போய்கிட்டு இருக்கு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னொரு பக்கம் போராட்டங்கள் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த அரசுக்கு எதிராக. குறிப்பாக டிபிஐ அலுவலகத்தில், சென்னையில் இருக்கக்கூடிய டிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. முற்றுகை போராட்டமாக அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இதே மாதிரி ஆசிரியர்கள் போராடினாங்க. அவர்கள் போராடியதின் கோரிக்கை, அந்த கோரிக்கைகள் இன்னும் அப்படியே நிலுவையில தான் இருக்குது. ஆனால் அதை சரி செய்யாது திராவிட மாடல் ஆட்சி. யாருக்கு ஆட்சி செய்றீங்க? செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. இது இல்லாம மக்களை தேடி மருத்துவம் அவங்களும் போராடுறாங்க. இப்படி எல்லாரையும் போராட விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சியா? அனைத்து உலகம் asuran வணக்கம். பள்ளி கல்வித்துறைக்கென்று தனியாக பட்ஜெட் ஒதுக்கப்படுது. இன்னைக்கு குறிப்பாக ஆசிரியர்கள் நேத்து வந்து போராடுறாங்க. நேத்து ஒரு 1500 பேரை கைது பண்ணி சிறைப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்களை விடுவிக்கிறாங்க. இன்னைக்கு 1500 பேர் மறுபடியும் டிபிஐ வளாகத்தில் போய் முற்றுகையிடுறாங்க. அந்த 1500 பேரையும் முன்கூட்டியே முன்னாடி இருக்கிற ஒரு பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வச்சு அங்கேயே கைது செஞ்சு காவல்துறை கூட்டிட்டு போயிட்டாங்க. நாளைக்கும் முற்றுகை போராட்டம் தொடரும் அப்படின்னு அந்த ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், ஓய்வூதியம் கேட்டு போராடக்கூடியவர்கள், எல்லா ஆசிரியர்களும் அந்த கோரிக்கையை மறுபடியும் முன்வைக்கிறாங்க. தொடர்ச்சியாக 3 நாள் போராட்டத்திற்கு இந்த அரசு ஏன் செவிசாய்க்கல? இன்னைக்கு ரெண்டாவது நாள், நாளைக்கு மூணாவது நாள். இப்படி ஆசிரியர்களை போராட விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம்? இந்த ஆசிரியர்களுக்காக இதே 2021 ஆண்டுக்கு முன்பாக இதே ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த ஆசிரியர்கள் போராட்டத்தை நாங்கள் செவிசாய்க்கிறோம், அவர்கள் போராட்டத்தில் நாங்கள் பங்கேற்கிறோம், அவர்களுடைய அந்த பிரச்சனையில நாங்கள் முழு மனதோடு அதற்கு தீர்வு காணுவோம் அப்படின்னு பொய் சொல்லி, பச்சை பொய் சொல்லி அதிகாரத்திற்கு வந்திருக்கீங்களே இந்த திமுக. பள்ளி கல்வித்துறைக்கு நீங்க ஆண்டுக்கு ஆண்டு எவ்வளவு நிதி ஒதுக்குறீங்க? இதே 2021 நிதியாண்டுக்கு 36,000 கோடி கிட்ட நீங்க ஒதுக்குனீங்க. அடுத்து 2022ஆம் ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 40,000 கோடி ஒதுக்குனீங்க. 2023க்கு 44,000 கோடி. இப்ப அதே 44,000 கோடி 2024-25க்கான பட்ஜெட்ல நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. ஆனால் அந்த பட்ஜெட்ல அறிவித்த தொகையை ஒழுங்கா செலவு செஞ்சிருக்கீங்களா? இந்த பள்ளி கல்வித்துறைக்கு கீழே வரக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியத்தை ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? அதை தான் நம்ம கேள்வியா எழுப்புறோம். இதே திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில நம்ம வந்து வாய்ச்சவுடால பேசல, ஐயா stalin பேசுவார்ல, ஆக வாய் புளித்ததோ வாகாய் புளித்ததோ அப்படி பேசல. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில அறிக்கை எண் 311, அதுல நீங்க தான் குறிப்பிட்டிருக்கீங்க, 8000 அடிப்படை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என அதிமுக ஆட்சியில் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். இன்னைக்கு நேற்று போராடலங்க, 2009 இருந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. மே 31 2009 ஆண்டு அதுக்கு முன்பாக பணியில் சேர்ந்தவங்களுக்கு சம்பளம் 8000. ஆனா ஜூன் 1ஆம் தேதி ஒரு நாள் தள்ளி வந்து நான் வேலையில சேர்ந்தா எனக்கு 4500 அப்படின்னு நீங்க நிர்ணயிச்சிருக்கீங்க. இது சம வேலை. அவங்களும் அதே வேலையை தான் பார்க்கறாங்க, நாங்களும் அதே வேலையை தான் பார்க்கிறோம். அவங்களும் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வகுப்பு எடுக்கிறாங்க, நாங்களும் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வகுப்பு எடுக்கிறோம். அவங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்தாங்கிறதுக்காக அவங்களுக்கு 8000 ரூபாய் சம்பளமும் எங்களுக்கு அதுல பாதியும் கொடுக்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம்னு பல ஆண்டுகளாக போராடி வந்திருக்காங்க. இதை நாங்க சொல்லல, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை குறிப்பா சொல்லியிருக்கு. அத்தகைய 20,000 ஆசிரியர்கள், ஒருத்தர் 2 பேர் இல்ல, 10 பேர் 20 பேர் இல்ல, 100 200 பேர் இல்ல, 20,000 ஆசிரியர்கள் கோரிக்கையை ஏற்றும் கழக ஆட்சி அவர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்குவது போல் காலமுறை ஊதியம் வழங்கும். ஆசிரியர் பணிகாலத்தில் உயர்கல்வி கற்று பட்டம் பெறும் ஆசிரியர்களுக்கு கழக ஆட்சியில் அறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்து வழங்கி வந்த ஊக்கத்தொகை அதிமுக அரசினால் நீக்கப்பட்டு விட்டது. இந்த ஊக்கத்தொகையை மீண்டும் தொடர்ந்து வழங்கப்படும். இது 311 தேர்தல் அறிக்கை திமுக கொடுத்தது 2021 இவங்களுடைய இதுல. அதே போல 312 அதுல என்ன சொல்லியிருக்காங்க, பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராடிய ஆசிரியர்கள் மீது 17B பிரிவின் கீழ் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக ஏற்பட்ட ஊதிய உயர்வு மற்றும் பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு பாதிப்பிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைத்திட ஆவணம் செய்யப்படும். இதுவும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில தான் இருக்கு. அன்னைக்கு போராடிய ஆசிரியர்கள் மீது வழக்கு போட்ட அதிமுக ஆட்சியை குறை சொன்ன இந்த திராவிட மாடல், இந்த திமுக இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஆசிரியர்கள் அவருடைய ஜனநாயக உரிமைப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. 31 அம்ச கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதுல இந்த நீங்க சொன்ன 311 அறிக்கை, 312 அறிக்கை இது இருக்கு. இது இல்லாம ஊதிய உயர்வு அடிப்படையில் போறதுல 243வது சட்ட திருத்தத்தை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு ஜீவோ பாஸ் பண்ணிருக்கீங்க. அந்த ஜீவோவை ரத்து பண்ணுங்க. அதை கொண்டு வந்தது யாருன்னா திமுக ஆட்சி காலத்துல 2021 கொண்டு வர்றாங்க. இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அதை கொண்டு வர்றாங்க. அதை எதிர்த்தும் இந்த ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு, அவர்கள் எவ்வளவு ஒரு உன்னத பணியை செய்யறாங்க அப்படின்னு அன்னைக்கு பேசிய இந்த வாடகை வாய்கள் இன்னைக்கு வாய் மூடி அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இதே அன்பில் மகேஷ் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் 2023 இதே ஆசிரியர்கள் போராடிய பொழுது அண்ணன் அன்பில் மகேஷ் அவர் தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அவர் சொன்னாரு, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம், என் வீட்டு கதவுகள் திறந்திருக்குது. அண்ணன் கதவு திறந்திருக்குது, நீங்க முதல்ல வீட்டுல இருக்கீங்களா?
வீட்டில் கதவை திறந்து வச்சுட்டு நீங்க வேற ஊர் ஊரா போயிருவீங்க. நீங்க உதயநிதி ரசிகர் மன்றத்தை வளர்க்கறதுக்கு அங்கிட்ட இங்கிட்ட போய் படத்துக்கு போஸ்ட் ஓட்டுவீங்க. அந்த ஆசிரியர் வந்து யாருக்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க? இதே அலுவலர்கிட்ட 2023ஆம் ஆண்டு கோரிக்கை வச்சதுக்கு அன்னைக்கு 30 அம்ச கோரிக்கையை முன் வச்சு போராட்டம் நடத்தினாங்க. பள்ளி கல்வித்துறை வந்து உடனடியாக அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துச்சு. அடுத்த 6 மாத காலகட்டத்துக்குள்ள, அன்னைக்கு அந்த செயல் அலுவலர் சொன்னது, 6 மாத காலகட்டத்துக்குள்ள உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும், எந்த பரிசீலனையும் இல்லை, நாங்க மறுபரிசீலனை செய்யறோம் அப்படிலாம் இல்லை, இந்த கோரிக்கையை நாங்க அப்படியே ஏற்றுக்கிறோம், 6 மாத காலம் பொறுங்க அப்படின்னு இதே பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் சொல்லுச்சு. அன்னைக்கு இந்த ஆசிரியர்கள் சரி 6 மாதத்துல நமக்கு விடிவு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில அன்னைக்கு கலைஞ்சு போனாங்க. இன்னைக்கு மறுபடியும் கிட்டத்தட்ட ஓராண்டு நிறைவடைய போகுது. ஓராண்டு கழித்து மறுபடியும் அந்த ஆசிரியர்கள் போராடுறாங்க. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணல் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறார்? நீங்க தானே பதில் சொல்லணும். பள்ளி கல்வித்துறை உங்களுக்கு தானே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல தானே 36,000 கோடி, 40,000 கோடி, 44,000 கோடி ஆண்டுக்கு ஆண்டு பட்ஜெட்ல தொகை ஏறுது. பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறதுக்கான அந்த நிதி வந்து ஏறிக்கிட்டே போகுது. ஆனால் இவர்களுக்கு போகக்கூடிய சம்பளம், இவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த உரிமை ஏன் கொடுக்கப்படலை? 2009ல இருந்து 2024 வரைக்கும் ஏங்க ஒரு மனுஷன் ஒரு தடவை போராடலாம், 2 வருஷம் போராடலாம், ஒரு அரசாங்கம் வந்து ஒரு 3 வருஷம் காக்க வைக்கலாம், 4 வருஷம் காக்க வைக்கலாம். 2009ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் ஆசிரியர்களை நீங்க காக்க வைப்பீங்களா? 15 ஆண்டு காலம் ஆசிரியர்கள் காத்திருந்து இந்த போராட்டத்தை நடத்தி நியாயமாக தர்க்கமாக ஜனநாயக உரிமைப்படி போராடுறவங்களை நீங்க கைது பண்ணி சிறைப்படுத்தினா இது ஜனநாயக குரல் வலையை மிதிக்கிறதுக்கு சமம் இல்லை. இதே வட மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்திலேயோ அல்லது பிஜேபி ஆளக்கூடிய ஏதோ ஒரு மாநிலத்திலேயோ இது போன்ற கொடுமைகள் நடந்தா இந்த திமுக என்னென்ன வார்த்தை பேசும்? நீங்க என்னென்ன வார்த்தை பேசுவீங்க? அறிக்கை விடுவீங்க, ஜனநாயக குரலை நசுக்குகிறார்கள், பிதுக்குகிறார்கள். இதே டெல்லியில விவசாயிகள் போராடும் பொழுது அவர்களை எல்லையில வச்சு கைது பண்ணாங்க. அன்னைக்கு தாண்டி குதித்த இந்த ஊடகங்கள், அன்னைக்கு தாவி குதித்து பேசிய இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள், முட்டு பாய்ஸ் எவனாவது இன்னைக்கு பேசுறானா? இன்னைக்கு ஏன் நீங்க ஆசிரியர்களை நீங்க முன்னாடியே வச்சு கைது பண்றீங்க? ஏன் அவங்க போய் கோரிக்கை வச்சு போராடட்டுமே, டிபிஐ அலுவலகத்துக்குள்ள உட்காரட்டுமே, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ இவர்கள் ஒழுங்காக ஆட்சி செய்யல, ஒழுங்காக நிர்வாக திறன் இல்ல. இதுக்கு நிதியை ஒதுக்கி ஆசிரியர் ஏங்க ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் கால் கடுக்க நிக்கிறாங்க. ஒரு சில ஆசிரியர்கள் உட்காந்துக்கிட்டு, இந்த தலைமை ஆசிரியர் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு சம்பளம் வாங்குறாங்க. அரசு ஆசிரியர்கள் எல்லாருமே இப்படித்தான் அப்படின்னு நம்ம பொத்தாம்பதுவா பேச முடியாது. அரசு ஆசிரியர்கள்ல மாணவர்களை எப்படியாவது தரம் உயர்த்தணும், அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும், நியாயமாக அவங்க வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க. அவங்க அவருடைய தார்மீக உரிமையை கேட்கிறாங்க. நானும் 8 மணி நேரம் நிற்கிறேன், அந்த ஆசிரியர் 8 மணி நேரம் நிற்கிறாங்க. நாங்கள் அடுத்த தலைமுறையை நாங்கள் செதுக்கிறோம். ஆசிரியர் பணி என்பது அடுத்த தலைமுறையை செதுக்கக்கூடிய பணி. அந்த பணியை உன்னத பணியை செய்கிற எங்களுக்கு எதுக்கு இந்த ஊதிய முரண், எதுக்கு பதவி உயர்வுல முரண்? திமுக காரங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா சிபாரிசு அடிப்படையில் அவங்க பணி உயர்வு பெறுறது, அதிமுக ஆட்சி காலம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கவங்களை பயன்படுத்தி அவங்க சிபாரிசுல பணி உயர்வு பெறுறது. இப்படி எத்தனை காலத்துக்கு நாங்கள் போராடிட்டே இருக்க முடியும்? நாங்களும் 15 வருஷம் வேலை செய்யறோம், அவங்களும் 15 வருஷம் வேலை செய்யறாங்க. இங்கிருந்து போற மாணவர்கள் அவங்க வெளியில போய் நல்ல தேர்ச்சி பெற்று தான் போறாங்க.
நாங்க தரமா தான் கல்வியை சொல்லி கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்க என்ன பாடத்திட்டத்தை கொடுக்குறீங்களோ அதை நாங்க மாணவர்களுக்கு எடுக்கிறோம், இதுல எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு முரண் அப்படிங்கிற ஒரு தார்மீக கேள்வியை அவங்க வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம திமுகவுடைய இந்த 2024 அந்த இதுல வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதும் சரி, அதே போல அவங்களுடைய பட்ஜெட்ல சொன்னது, அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 இளைஞர்களுக்கு அரசு பணி கொடுப்போம். எங்க பள்ளி கல்வித்துறையில ஒதுக்கின நிதியில 2 ஆண்டுகள்ல 50,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம். ஜூன் மாதத்துக்குள்ள 10,000 பணியிடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற 10,000 காலி பணியிடங்களை ஜூன் மாதத்துக்குள்ள நாங்க நிரப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம வாசிக்கும் பழக்கத்தை அதிகப்படுத்துவதற்காக மதுரையை தொடர்ந்து கோவையிலும் கலைஞர் நூலகம் கட்ட முடிவு. இது எல்லாமே பள்ளி கல்வித்துறையில இவங்க ஒதுக்குன நிதி 44,000 கோடி இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் 24-25 பட்ஜெட்ல ஒதுக்குனதுல அவங்க சொல்லி இருந்தது. 50,000 புதிய இளைஞர்களுக்கு நீங்க வேலைவாய்ப்பு கொடுக்கறது இருக்கட்டுங்க ஐயா, நீங்க 1000 பேருக்கு வந்து நீங்க அந்த 10,000 பேருக்கு பணியிடங்களை நிரப்புறது இருக்கட்டும், ஏற்கனவே பணி செய்கிறவங்களுக்கு ஊதியத்தை சமமா ஏன் கொடுக்கல? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. 44,000 கோடி ஒதுக்குறீங்களே, அதுல யாருக்கு இந்த காசு கொடுக்கப்படுது? என்ன திட்டப்பணிகளுக்கு நீங்க செயல்படுத்துறீங்க? புதிய கல்வி நிலையங்களை நீங்க நிறைய கட்டிட்டீங்களா? புதிய பள்ளிக்கூடங்களை நிறைய கட்டிட்டீங்களா? அப்படிதான், அப்படி கட்டினதுதான் இடிஞ்சு விழுகுது. சமீபத்தில் கூட புதுக்கோட்டையில அமைச்சர் போய் ஆய்வு பண்ண போறாரு, அந்த மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்குது. சென்னையில பல பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல மேற்கூரை இடிந்து விழுகுது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இடிந்து விழுகுது. அதையெல்லாம் மேம்படுத்துறதுக்கு இந்த பணியை நீங்க செலவு செய்யல, இந்த பணத்தை செலவு செய்யல, ஆசிரியர்களுக்கு சம்பளமும் கொடுக்கல. அப்ப அந்த 44,000 கோடியை யாரு கொண்டு போறீங்க? எங்க கொண்டு போறீங்க? சரி, கட்டடம் கட்டல, இவர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, பள்ளி மாணவர்களுக்கு சீருடையாவது கொடுக்கப்பட்டிருக்கா? ஜூன் மாதமே கொடுக்கப்பட வேண்டிய சீருடைகள் இன்னைக்கு வரைக்கும் சீருடைகள் கொடுக்கல. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஜூன் மாதம் 2 செட்டும், முதல் காலாண்டு பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திருப்பி பள்ளிக்கூடம் தொடங்கும் போது அடுத்த 2 செட்டும் கொடுக்கணும். இதுக்கு ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கல? சீருடை கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் இன்னும் கொண்டு போய் எல்லா மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கல, அவங்களுக்கு உரிய அந்த பை, புத்தக பைய ஒன்று கொடுப்பாங்க, அது கொடுக்கல, காலணிகள் கொடுக்கல. இப்படி எதுக்குமே இந்த காசை செலவு செய்யாம 44,000 கோடியை வாக்கட்டை போட்டுட்டீங்களா? இந்த கேள்வி தானே வரும். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் சீருடை இல்லை, அவங்க பெற்றோர்களால் முடியாதுங்கிறதுனால தான் அரசு தரப்புல 4 சீருடை கொடுக்குறாங்க. அந்த சீருடையை கொண்டு போய் கொடுக்கல. புத்தகம் வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அரசு பள்ளிக்கூடங்களே சேர்க்கிறாங்க. இல்லைன்னா இன்னைக்கு நீங்க வந்து பெரும் பெரும் பணக்காரர்கள்லாம் வந்து பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகளை படிக்க வைக்கிறது மாதிரி அவங்களுக்கு அந்த வாங்குற திறன் இருந்துச்சுன்னா அவங்க அங்க படிக்க வைப்பாங்க. அரசை நம்பி நிக்கிறாங்கன்னா அரசு அந்த புத்தகத்தை கொடுக்கல. புத்தகத்தை கொடுத்தாலும் புத்தக பையை கொடுக்காம அவங்க எப்படி கையிலே தூக்கிட்டு போயிட்டு கையிலே தூக்கிட்டு வருவாங்களா? காலணிகள் கொடுக்க வேண்டியது கொடுக்கல, மிதிவண்டிகள் சைக்கிள் கொடுக்கறது அதுல பாதி எல்லாம் ஓட்ட உடசல். இப்படி எதுவுமே தரம் இல்லாம 44,000 கோடியை ஒதுக்கி அதுல என்ன செலவு செய்யறீங்க மிஸ்டர் அன்பில் மகேஷ் அவர்கள்? இதுக்கு தெளிவா பதில் சொல்லுவாரா? நிதியை ஒதுக்கி வச்சுக்கிட்டு அப்படியே விடுறதா? இதுல குறிப்பு என்னன்னா, 2020-21க்கான அந்த ஆண்டு பட்ஜெட்ல தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்கு 47,000 கோடியை ஒதுக்கி இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 36,000 கோடியா கம்மி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 11,000 கோடியை கம்மி பண்ணாங்க பள்ளி கல்வித்துறைக்கு. ஏன்னா அரசு கிட்ட கஜானால காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த ஆண்டுக்கு ஆண்டு அந்த திட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க, அதுக்கு செயல்படுத்துறதுக்கு பணத்தை ஒதுக்குறேங்கிறாங்க. ஆனால் எங்க அந்த பணம் போகுது? புதிய திட்டங்களுக்கு பேர் வைப்பாங்க. நான் முதல்வன் திட்டம், அந்த முதல்வர் திட்டம், இந்த முதல்வர் திட்டம், முதல்வருக்கு முட்டு கொடுக்கிற திட்டம், இப்படி பல திட்டங்கள் போடுறீங்க. அந்த திட்டத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுதா? இல்லம் தேடி கல்விக்கு நீங்க இதுல தனியா நிதி ஒதுக்குனீங்க. 250 கோடிக்கு மேல நிதி வழங்குது இல்லம் தேடி கல்விக்கு. எது பள்ளி கல்வித்துறையில கொண்டு வந்து 44,000 கோடி, ஏற்கனவே 25,000ல இருந்து 35,000 ஆசிரியர்கள் வந்து சரியாக சம்பளம் கொடுக்கப்படல, அவங்க போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லை. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற இந்த திட்டம்ங்கிறது பாஜக அரசால புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வரப்பட்ட அந்த திட்டத்துக்கு 280 கோடியை அள்ளி கொடுத்தீங்க. அந்த 250 கோடியை வச்சு இவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கலாமே. இல்ல இன்னைக்கும் நீங்க புதுசா பட்ஜெட்ல ஒதுக்குறீங்களே, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், இல்லத்தரசிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து 1000 ரூபாய் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு அதுக்கு 7,000 கோடியை ஒதுக்குறீங்க. அந்த 7,000 கோடியை பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கி அந்த ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்கலாமே. அப்ப யாரு சம்பாதிக்கிற காசு, யாருடைய உரிமைக்கு சம்பந்தமான காசை நீங்க பிடுங்கி மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க? இதுதான் யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? எங்கிட்டு பார்த்தாலும் குறையா தான் இருக்குது. அது குறை சொல்ல முடியாத ஆட்சி. இப்ப திமுக இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் ஒரு சில பேர் கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் வந்து எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தாங்க, யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சி. ஆமா, குறை அதாவது நிறைன்னு ஒண்ணு இருந்தா தானே குறைன்னு ஒண்ணு சொல்ல முடியும். நிறைய இல்லையா, அப்புறம் எப்படி குறை சொல்ல முடியும்? உங்க ஆட்சி அந்த லட்சணத்துல தான் இருக்குது. இவ்வளவு ஆசிரியர்கள் போராடுறாங்க, அவங்க குரலை நசுக்கிட்டு எப்படி வெக்கமே இல்லாம நாங்க ஜனநாயக குரலுக்காக குரல் கொடுக்கிறோம்னு எப்படி வாய்கிலேயே பேசுறீங்க? எங்களுக்கு தெரியல. இல்ல உண்மையிலுமே யாராவது பாக்குறவங்க இதை சொல்லுங்க. ஆசிரியர்கள் போராடினா முடக்குறீங்க, மாணவர்கள் போராடினா முடக்குறீங்க, கைது பண்றீங்க. கடந்த ஆண்டு செப்டம்பர் 23, 2023 என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆசிரியர்களை பேருந்துக்குள்ள ஏத்தி போட்டு அடைச்சு அவங்களை என்னமோ ஏதோ வேற போராட்டம் பண்றவங்களோ தீவிரவாதிகளை கைது செய்வது போல, அரசுக்கு எதிராக களங்கம் விளைவிக்கிறதுக்காக போராடுவது போல MA, MPhil, PhDன்னு படிச்ச அந்த ஆசிரியர்களை நம்ம தெருவில் நாயை படுக்க வைக்கிற மாதிரி படுக்க வச்சிருந்தீங்களே, அதெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறீங்களா? இதையெல்லாம் பார்த்துட்டு கண்டுக்காம எல்லாரும் அப்படியே அமைதியா போயிடுவாங்கன்னு. இன்னைக்கும் அரசு பள்ளிக்கூடங்கள்ல இடைநிலை ஆசிரியர்களை தாண்டி இன்னும் மற்ற ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இப்ப Tamil பாடத்துக்கு எடுக்கிறதுக்கு ஆசிரியர், ஆங்கில பாடம் எடுக்கிறதுக்கு ஆசிரியர், இப்படி இல்லாம பிடி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க நியமனம் இன்னும் தாமதமாகிக்கிட்டே இருக்கு. அதே போல உடற்கல்வியை தாண்டி மற்ற பயிற்சி கொடுக்குறவங்க, இப்போ ஓவியம் வரைகிறதுக்கு இல்லை மற்ற ஆர்ட் சம்பந்தமான ஆசிரியர்கள், இவங்களுடைய பணியிடங்கள் காலியாக தான் இருக்கு. அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு பள்ளி கல்வித்துறை இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன? 10,000 பணியிடங்களை வந்து உடனடியாக நாங்கள் பூர்த்தி செஞ்சிருவோம்னு ஜூன் மாதத்துக்குள்ள சொன்னீங்களே, இப்ப வந்துருச்சுல்ல, ஆகஸ்ட் மாசமே வந்துருச்சு. இதுவரை ஒரு வெள்ளை அறிக்கை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்குதா? இதுவரை இந்த 10,000 பணியிடங்களுக்கு நாங்க இவ்வளவு பேரை தேர்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? எதுவுமே இல்லை. இப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு பதிலாக பல தெருவில் போய் பிச்சை எடுத்துட்டு போயிடலாங்க. ஏன் நாங்க திருப்பி திருப்பி அதான் சொல்றோம். ஆசிரியர்களை ஏமாத்தி அவங்களுடைய வாக்குகளை மொத்தமா பெற்றுக்கிட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு மூலியமாக ஆசிரியர் பணி நியமனத்துக்கு வந்தவங்களை வந்து அதிமுக அரசாங்கம் புறக்கணிச்சிருச்சு, அதை வந்து நாங்க வந்து அறுத்து தள்ளிடுவோம், இப்படி எல்லாமே பொய். அந்த ஆசிரியர் நலன் அந்த அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 88வது பக்கத்துல இருந்து 90வது பக்கம் வரைக்கும் ரெண்டு பக்கத்துக்கு எல்லாமே உருட்டு. அதுக்கு எதிராக தான் இன்னைக்கு ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க செயல்படுத்துங்க. திமுக ஆட்சி காலத்துக்கு வந்த உடனே நாங்க என்னென்னலாம் செய்வோம்னு சொன்னீங்களோ அதை செயல்படுத்துங்கன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள் போராடுறாங்க. அந்த ஆசிரியர்கள் குரலையை நசுக்கிறாங்க. ஆனா ஐயா stalin வந்து அப்படியே அமைதியா இருக்கிறார். இவங்க ஐயா stalin உடைய ஆட்சி அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? தேர்தலுக்கு முன்பாக ஒன்று பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்பாக ஒன்று பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்பாக எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய், தேர்தலுக்கு பின்பாக தகுதி வாய்ந்தவர்களுக்கு, தேர்தலுக்கு முன்பாக எல்லாருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி, ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து அதை அப்படியே மாற்றி தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி, மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து, அது அப்புறம் தகுதி வந்துடும். இது எல்லாமே இப்படித்தான். ரெண்டுத்துக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? ஐயா stalin அவரு சரியா தான் இருக்காரு. அதாவது எந்த stalin சொல்றேன், 2021 விக்கு வைக்காம ஒரு stalin இருந்தார்ல, அவர் சரியா இருந்திருக்கிறாரு. இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே விக்க மாட்டி விட்டாங்களா, அவரால் எதையும் யோசிக்க முடியல, அவருக்கு அந்த திறன் வர மாட்டேங்குது. பழசெல்லாம் என்ன பேசணுங்கிறது மறந்து போயிருது, ஞாபகம் மறதி அதிகமாயிருச்சு. ஏன்னா வயசாயிட்டே போகுதுல, 76 வயசு 77 வயசு ஆக போகுது, வயசாயிட்டே போறதுனால ஞாபக மறதி அதிகமாயிருச்சு. விக்க வேற மாட்டி விட்டாங்களா, அதனால என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. அதனால அப்படியே அமைதியா பொம்மை மாதிரி ஒரு பொம்மை முதலமைச்சராக காட்டுற இடத்துல கையெழுத்த போடு, பள்ளி கல்வித்துறை மகேஷ் பார்த்துக்குவாப்ல, உயர்கல்வித்துறை அது ஏற்கனவே பொன்முடிக்கிட்ட இருந்துச்சு, இப்போ புடிங்கியாச்சு, சரி ரைட்டு அதை விட்டுருவோம். அப்புறம் இந்த சாராய கடை அது வந்து செந்தில் பாலாஜி இருந்துச்சு, இப்போ முத்துசாமிகிட்ட இருக்கு, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுக்குற வேலையை தான் ஐயா stalin செய்கிறாரே தவிர, இவர்கள் வச்ச கோரிக்கை அவர் காதுக்கு ஏன் போகல? 5 லட்சம் மனுக்கள், நீங்க என் வீட்டுக்கு கதவு வந்து எப்ப வேணாலும் திறந்திருக்கும். அமைச்சர் அன்பில் மகேசன் சொல்றாரு, முதலமைச்சர் தான் சொல்றாரு, நீங்க எப்ப வேணாலும் தலைமைச் செயலகத்துக்கு வரலாம், நான் செய்து கொடுக்க வேண்டிய கோரிக்கைகள் நீங்கள் கேள்வி எழுப்பலாம். ஒருவேளை அது செயலாக்க முடியல, செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க எங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கலாம், நாங்க கொடுத்த மனுவுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே விடாம வெளியில வச்சு அடிச்சு விரட்டுறது. இதுதான் திராவிட மாடல், இதுதான் ராமர் மாடல். அண்ணன் ரகுபதி சொன்னது போல இது ராமர் மாடலாக மாறி போயிருச்சு. இவர்களை நம்பி பயனில்லை. ஆசிரியர்களுடைய இந்த நியாயமான போராட்டத்திற்கு அவர்களுடைய நியாயமான 31 அம்ச கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். பள்ளி கல்வித்துறை உடனடியாக இவர்களை கூப்பிட்டு அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அவர்களுக்கான சம்பளத்தை உடனடியாக கொடுக்கணும், நிலுவைத் தொகையை கொடுக்கணும், அவருடைய ஊக்கத்தொகையை உடனடியாக அந்த அரசாங்கம் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா தமிழ்நாடு முழுக்க இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும், இது மிகப்பெரிய போராட்டமாக மாறும். ஆசிரியர்களுக்கு என்னைக்குமே நாங்க உடன் இருப்போம்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.